அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி மேலப்பாளையம் அன்னை ஹாஜிரா பெண்கள் கல்லூரியின் தமிழ்துறையும் விருட்சம் சேனலும் இணைந்து வழங்கக்கூடிய இணையவழி தேசிய கருத்தரங்கம் virutcham channel வலையொலி தொடர் நிகழ்வு ஆறு இது. இந்த நிகழ்வு நெல்லை சீமை என்கிற தலைப்பில் நிகழ்கின்றது. இந்த நிகழ்வில் முப்பத்தி நான்கு பேராசிரியர்கள் உரை நிகழ்த்தவிருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக இரவு ஏழு மணிக்கு இந்த நிகழ்வினை நீங்கள் நேரலையில் கண்டுகளிக்கலாம். நேரலையில் வரக்கூடிய அந்த கமெண்ட் பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதில் லைவ் சாட் நீங்கள் பண்ண முடியும். அதே மாதிரி அந்த கமெண்ட் பாக்ஸ்லையும் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை பதிவிட முடியும். இந்த தலைப்பை பொறுத்த வரைக்கும் நெல்லை சீமை என்பது நெல்லை சீமை என்பது பழைய காலத்தில் இருந்த திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய நான்கு மாவட்டங்களை உள்ளடக்கிய ஒரே பகுதியாக இருந்த பழைய மன்னராட்சி காலத்தில் இருந்த நெல்லை சீமை என்பதுதான். இந்த நெல்லை பகுதியில் இருக்கக்கூடிய இந்த நான்கு மாவட்டங்கள் பற்றிய நிகழ்வாக இந்த நெல்லை சீமை என்கிற தலைப்பில் இந்த இணையவழி கருத்தரங்கம் நிகழ்கின்றது. திருநெல்வேலியினுடைய பெருமைகள், அங்கு நிகழக்கூடிய ஒவ்வொரு செயல்கள், இது போக இங்கே இருந்த எழுத்தாளர்கள், இது போல நிறைய தலைப்புகளில் ஒவ்வொருவரும் நம்மிடையே தினமும் இரவு உரையாற்றுகிறார்கள். இந்த நிகழ்வு தொடர்ந்து முப்பத்தி நான்கு நாட்கள் நிகழும். இந்த நிகழ்வு முடிகிற நேரத்தில் நீங்கள் இந்த நிகழ்வின் இறுதியில் கேட்கப்படக்கூடிய பின்னூட்ட படிவத்தினை நிரப்பி உங்களுக்குரிய மின் சான்றிதழை பெற்றுக்கொள்ளலாம். நெல்லை சீமை என்கிற இணையவழி தேசிய கருத்தர கருத்தரங்கத்தின் இன்றைய நிகழ்வில் திருநெல்வேலி மே மேலப்பாளையம் அன்னை ஹாஜிரா பெண்கள் கல்லூரியின் வணிகவியல் துறை உதவி பேராசிரியர் பேராசிரியர் வே நாகஜோதி அவர்கள் நெல்லை வட்டார கலைகள் என்னும் தலைப்பில் தன்னுடைய உரையினை இங்கு நிகழ்த்தவிருக்கிறார்கள். நிகழ்வினை முழுமையுமாக கேட்டு பின்னூட்ட படிவத்தினை நிரப்பி அனுப்பி மின் சான்றிதழை பெற்றுக்கொள்ளுங்கள். வாருங்கள், நிகழ்விற்குள் செல்வோம்.
அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி மேலப்பாளையம் அன்னை ஹாஜிரா பெண்கள் கல்லூரியும் தமிழ்துறையும் விருட்சம் வலையொலியும் இணைந்து நடத்தும் இணையவழி கருத்தரங்கம் தொடர் ஆறில் பங்கேற்பதற்கு என்னை அனுமதித்த எல்லாம் வல்ல இறைவனையும் விருட்சம் வலையொலியின் ஒருங்கிணைப்பாளர்களையும் வணக்கத்துடன் கலந்த நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இணையவழி கருத்தரங்கில் நெல்லை சீமை என்ற தலைப்பில் எனக்கு நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு கலைகள். கலைகள் என்பது மனித வாழ்க்கைக்கு தேவையான ஒன்று. மனித வாழ்க்கைக்கு பயன்படுற எல்லா தொழில்களும் கலைகளே. மன அமைதியை பெறுவதற்கு கலைகளே பெரிதும் உதவுகின்றன. அழகு கலைகளை வளர்த்தது தமிழகமே. மனித நாகரிகத்துக்கு பண்பாடாக விளங்குகிறது விளங்குவன நுண்கலைகள். இசைக்கலை, நாட்டியக்கலை, சிற்பக்கலை, கட்டிடக்கலை, ஓவியக்கலை என்ற ஆய கலைகள் அறுபத்து நான்கையும் அன்றும் இன்றும் தமிழர்களால் என்றும் வளர்க்கப்படுபவை. மக்கள் செய்கின்ற தொழில்கள் நெசவு தொழில், உழவு தொழில் ஆகியவையும் கலைகளே. தமிழ்நாட்டின் பண்பாட்டை பிரதிபலிப்பது கலைகளே. உயிருக்கு உறுதி தருவது நம்முடைய பண்பாடே, நுண் பண்பாடோடு சேர்ந்த நுண்கலைகளே ஆகும். அன்றைய காலத்தில் அரசர்கள், செல்வந்தர்கள் இந்த கலைகளை வளர்த்தனர். சரி, இன்று நாம் எந்த நெல்லை சீமையில் உள்ள கலைகள் எந்த கலையை எடுக்கலாம்? எல்லா கலைகளும் இருக்கு. ஆனால் நம்ம நெல்லையில் என்ன கலையில எடுக்கலாம் அப்படின்னு நாங்கள் யோசிச்சுட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு குறிப்பிட்ட கலையை பற்றி மட்டும் நம்ம எடுத்து அதை பற்றி விரிவாக உங்ககிட்ட பகிர்ந்துக்கணுங்கிறது என்னோட ஆசை. நான் ஒரு பாட்டு பாடுறேன், அது என்ன கலைன்னு உங்களுக்கு டக்குன்னு தெரிஞ்சிடும். தந்தோம் என்று சொல்லியே வில்லிசை பாட, ஆமா வில்லிசை பாட வந்தருள்வாய் கலை மகளே, ஆமா வந்தருள்வாய் கலை மகளே. உங்களுக்கு இது எந்த கலை என்று தெரியுதா? ஆமா, வில்லிசை. நம்ம நெல்லை சீமையோட முக்கியமான நாட்டுப்புற கோயில், நாட்டுப்புற தெய்வ கோயில்களில் பாட இசைக்கின்ற வில்லிசை பற்றி மட்டும் இன்று நாம் காண்போம். வில்லிசையை எப்படி சொல்வார்கள், இந்த வில்லிசையை எந்தெந்த இடத்துல பாடுறாங்க அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்கலாம். அதாவது நாட்டார் வழக்கார்களுக்கு உரிய வட்டாரத்தன்மையின், அதாவது இப்ப நம்ம நெல்லை சீமையில இருக்கிற வில்லிசை பாட்டு தஞ்சாவூர் மாவட்டம், அங்க தஞ்சாவூர் மாவட்டம் அதை தாண்டி உள்ள மாவட்டங்கள்ல வில்லிசை பாட்டுங்கிற இதே கிடையாது. அப்ப நம்ம திருநெல்வேலிக்கே உரிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கலை என்பது சொல்கிறாங்க. தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி ஆகிய நாய் நான்கு தென் மாவட்டங்களும் கோயில் சார்ந்த சில நிகழ்ச்சிகள், நிகழ்த்துக்கலைகள் நடத்தப்படுகின்றன. அதில் கணியான் ஆட்டம், வில்லிசை பாட்டு ஆகியவை முக்கிய பங்காற்றுகின்றன.
வில்லுப்பாட்டின் முக்கிய புரவலர்கள் வில்லிசையினை உலகுக்கு அறிமுகப்படுத்திய சாத்தூர் பிச்சைக்குட்டி புரவலர் புலவர் செவல்குளம் தங்கையா, பத்மஸ்ரீ விருது பெற்ற புலவர் சுப்பு ஆறுமுகம், எட்டயபுரம் கலைமாமணி சின்னப்பா, கன்னியாகுமரி மாவட்டத்தில் கலைமாமணி முத்துசாமி, புலவர் கலைமாமணி சுயம்புராஜன். சரி, வில்லுப்பாட்டை கிராம மக்கள் எப்படி அழைக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்ப்போம் முத. ஏன்னா முத யார் யார் அறிமுகப்படுத்தினா, அதாவது நான் உலகுக்கு அறிமுகப்படுத்தினது அப்படின்னு சொல்லுறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து வில்லிசையை கிராம மக்கள் எப்படி அழைக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். வில்லடிச்சான் வில்லு க வில்லடி பாட்டை கிராம மக்கள் வில்லடிச்சான், வில்லடி, வில்லடிச்சான் பாட்டு, வில்லுப்பாட்டு என பல பெயர்களில் அழைச்சாங்க. வில்லிசை கலை என்று படித்தவர்கள் இன்று கூறப்படுகிறது. வில்லடிச்சான் கோவிலிலே விளக்கு வைக்க நேரமில்லை என்பது வழக்காறு. வில்லடிச்சான் கோவில் என்பது நம்முடைய நாட்டுப்புற தெய்வ கோயிலை. வில்லடி வில் என்பது வில்லுப்பாட்டு கதையை. சரி, இந்த வில்லுப்பாட்டு எப்படி உருவானது என்று பார்ப்போம். வில்லு போர் ஆயுதமான வில் இசைக்கருவியாக மாற்றப்பட்டது. போர்க்கருவிகள் போர் வீரர்கள் ஓய்வாக இருக்கும் பொழுது தங்கள் களைப்பை போக்கிக் கொள்வதற்காக போக்கிக் கொள்வதற்காக பாடினார்கள். சிலர் கையில் இருந்த வில் ஆயுதத்தினை பயன்படுத்தி போர்க்க இசைக்கருவியாக மாற்றினார்கள். இது பிற்காலத்தில் வில்லிசை என்று கொண்டாடப்பட்டது. வில்லுப்பாட்டு கலையை உருவாக்கியவர் கிபி பதினஞ்சாம் நூற்றாண்டைச் சேர்ந்த அரச புலவர் சோமிலை. கம்பனோ தன்னுடைய பாட்டில் கருமணி நெடியவர் வெஞ்சிலை கன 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 என தோறும் என வரிகளுக்கு ராமனின் கையிலிருந்த வில்லில் உள்ள மணிகள் கட்டப்பட்டிருந்தன என்று பொருள் கொண்டு வில்லுப்பாட்டை நினைவுபடுத்தும் என காரணம் கற்பிக்கிறார் ச சம் சண்முகம் பிள்ளை என்ற புலவர். வில்லுப்பாட்டு கலையை பற்றி முக்கூடற் பள்ளும் விரலிவிடுத்தோதும் தன் நம்மளுக்கு சான்றுகள் தருகின்றன. முக்கூடற் பள்ளு நூலில் மூத்த பள்ளி பள்ளனை குறிப்பிடும் பொழுது பள்ளனை குறித்து பண்ணைக்காரரிடம் முறையிடும் போது புதியவன் ஒட்டுக்கும் குறித்தான் வில்லடி பாட்டுக்கும் பொறித்தான் என்றும், ஆருக்கும் பணியான் சிவள பேரிக்கும் பணியான் வில்லென்று மறிப்பிட்டு போட்டான் பல்வரி தொப்பிட்டு கேட்டான் என்று கூறுகிறார் சேது ரகுநாதன் என்ற புலவர். சரி, வில்லுப்பாட்டு தாயகமான திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களை கொள்வது மரபு. இதில் இக்கலை குறித்து விரிவாக ஆராய்ந்த ஆக்ஸ்போர்டு ஸ்டூவர்ட் பிளாக்பர்ன் இது திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து நாச்சில் நாஞ்சில் நாட்டிற்கு மொழிபெயர்ந்ததாக கூறுகிறார். வில்லுப்பாட்டு கலை கன்னியாகுமரி, தூத்துக்குடி மாவட்டங்களிலும் விருதுநகர் மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் நிகழ்த்தப்படுகிறது. கேரளத்தில் திருவனந்தபுரம், களக்கூடம், நெடுமங்காடு, கொல்லம் ஆகிய நாட்டுப்புற தெய்வ கோயில்களில் இதை பாடப்படுகின்றது. திருநெல்வேலி மாவட்டத்திலேயே அதிக எண்ணிக்கையில் கதைப்பாடல்கள் கிடைத்துள்ளன. டாக்டர் கால்வல் கால்டுவெல் தான் வில்லுப்பாட்டு பற்றி பதிவு செய்த முதல் வெளிநாட்டுக்காரர்.
வில்லுப்பாட்டில் வில்லுப்பாட்டு கோவில் சார்ந்த கலை. சுடலை மாடன், முத்தாரம்மன் போன்ற முக்கிய நாட்டுப்புற தெய்வ கோவில்களில் கட்டாய நிகழ்ச்சியாக இது நிகழ்கிறது. வில்லுப்பாட்டு நிகழாமல் இருப்பதற்கு ஒரு சில காரணங்களை சொல்கின்றார்கள். திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்ட பகுதிகளில் நாட்டுப்புற தெய்வ கோயில்களில் ஜ கோவில்களின் விழா மார்ச் முதல் ஜூன் வரை நிகழும். அதாவது அந்த கோடை காலத்தில் இது நகழ் நிகழும். சில இடங்களில் ஜனவரி மாதங்களில் நடைபெறும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் அக்டோபர் முதல் மார்ச் வரை நடைபெறும். அபூர்வமாக ஜனவரியிலும் நடை நடத்தப்படும். இக்காலங்களில் வில்லுப்பாட்டும் நிகழும். பொதுவாக அம்மன் கோவில்களில் திங்கள், செவ்வாய், புதன்களிலும், மாடன் கோவில்களில் வியாழன், வெள்ளி, சனி ஆகிய கிழமை நாட்களிலும் கொடை விழா நடக்கும். இது விதிவிலக்கு இருக்கலாம். பொதுவாக ஒன்று அல்லது மூன்று நாட்கள் நிகழ்ச்சி வில்லுப்பாட்டு கண்டிப்பாக நடக்கும். வில்லுப்பாட்டுக்களை நாட்டுப்புற தெய்வங்கள் தொடர்பாக கதையை பாடி அதுக்கு விளக்கம் கூறும் மரபை ஒட்டித்தான் ஆரம்ப காது ஆரம்பம் காலம் முதலே நடந்திருக்கிறது. முன்பு வில்லுப்பாட்டு நிகழ்ச்சியில் பாட்டுதான் முக்கியம். பெருமளவு நேரத்தை பாடுவதற்கே செலவிடுகிறார் அண்ணாவி என்ற முதன்மை பாடகர். அண்ணாவி என்பது யார்? தலைமை பாடகர் அப்படி என்று சொல்றாங்க. வில்லுப்பாட்டு புலவர் முக்கிய தெய்வத்தை பாடுகின்ற போது மட்டுமே சாமியாடிக்கு அருள் வரும் என்றும் நம்பிக்கை இருக்கிறது. முக்கிய தெய்வம் இருக்கும் அறைக்கு எதிரே இல்லா இடம் இல்லாத போது வேறு இடத்தில் வில்லிசை மேடை அமைந்திருந்தாலும் முக்கிய தெய்வத்தின் எதிர்பகுதியில் அமர்ந்து கொஞ்ச நேரம் பாட வேண்டிய கட்டாயம் சில கோவில்களில் உண்டு. சரி, வில்லுப்பாட்டுக்குரிய வில்லுப்பாட்டு எப்படி வந்தது, ஏன் யாரால வந்தது, நான் இலக்கியங்களில் வில்லுப்பாட்டை எப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ இதே இது வில்லுப்பாட்டுக்குரிய இசைக்கருவிகள் பற்றி பார்ப்போமா? வில்லுப்பாட்டுக்குரிய இசைக்கருவிகள் வில், உடுக்கை, ஜால்ரா, குடம், கட்டை என பொதுவான வழக்கு. இக் இவை தவிர பம்பை, உருமி, தருக்கை, தக்கை, துந்துபி ஆகியவையும் இக்கலைக்குரியவனாக பார்க்கப்படு பா பேசப்படுகிறது. தானே தந்தானே தன்னே தானே தன்னானே வில்லை அடித்து குடத்தோடு கட்டை உடுக்கை தாளம் ஒன்றை அடித்து தோம் தன்னை தானே நன்றாய் அறிவோம் என்ற பாடலை வில்கலைஞரான கலைமாமணி ச கலைமாமணி சரஸ்வதி தன் இளமை காலத்தில் கேட்டதையும் பாடியதையும் பாடதி பாடியதையும் கூறுகிறார். வில்லுப்பாட்டு நிகழ்கையில் முக்கிய கலைஞரான அண்ணாவி என்னும் புலவர், அதாவது முக்கிய பாடகர், குடம், ஒடுக்கு, தாளம், கட்டை ஆகிய இசைக்கருவிகளை அடிப்பவர் நான்கு பேர் என மொத்தம் ஐவர் குழுவில் இடம்பெறுவர். பின்பாட்டு இசைப்பவர் என்று வேறு சிலர்களும் உண்டு. சரி, இதோட கதைக்களம் எங்கிருந்து வந்தது என்று பார்ப்போம். கதைக்களம் இது எழுதப்பட்டு புத்தக வடிவிலோ புல புத்தக வடிவிலோ இருக்கின்றது. ஆனால் முன்றைய முந்தைய காலத்தில் இது பேச்சு கேட்டு கேட்டு தலைமை தன்னோட மூதாதையர்களிடம் கேட்டு அறிந்து தன் தான் தன்னுடைய பாட்டை உருவாக்க வேண்டும் என்று கூறுவதுதான் மரபு. அதாவது அந்த அண்ணாவி என்ற முக்கிய பாடகரிடம் தான் இந்த கதை களம் இருக்கும். அதை உதாரணத்துக்கு இப்போ ஒரு அம்மன் கோவிலில் போய் பாட போகிறாங்க வில்லிசை. அப்போ அந்த அம்மனோட அம்மன் அந்த அம்மன் இசக்கியம்மனோ பேச்சியம்மனோ எந்த அம்மனாக இருந்தாலும் அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அவங்களோட கதை வரலாறை புரிஞ்சுக்கிட்டு அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அந்த அண்ணாவி என்ற புரவலர் ப அதை பற்றி க கதையாக எழுதி தன் மேலே வர்றதுக்காக பாட போயிறாங்க. இதுக்கு பேர் சாமி ஏறுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வில்லிசை பாட்டை கேட்டே சாமி ஆடுகிற சாமி ஆடுகிற பெண்களும் ஆண்களும் நிறைய உண்டு இன்றும் கிராமத்தில். அதே மாதிரி பிளாக்மன் என்பவர் என்னும் புலவர் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது கண்டிப்பாக பெண் பாடகர்கள் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் பெண் பாடகர்கள் முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. மக்களை கவர்வதற்காக அவர்களோட குடையிலும் அவர்களோட கு குரலும் அவர்களை அவர்களை விளம்பரப்படுத்துவதற்காகவும் கண்டிப்பாக ஒரு பெண் புற புலவர் பெண் பாடகரை வைத்துக் கொள்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சடங்கள் கறந்துவிட்ட நாட்டுப்புற கைகளில் வில்லுப்பாட்டுக்கும் ஒரு தனி இடம் உண்டு. நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு தெய்வ சிலையார் விரலிவிடு தூது என்னும் இக்கலை மாடன் கோவிலில், அதாவது சுடலை மாடன் கோவிலில் சம்மந்தப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அம்மன் கோவிலும் சுடலை மாட கோயிலில் தான் இதை முக்கிய க முக்கியமாக அதை வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்க்குறாங்க. கட்டாயம் வில்லுப்பாட்டை வந்து அம்மன் கோயிலில் கட்டாயமாகவும் சுட சுடலை மாடனும் சிறு அளவிலும் நடைபெறுகிறது என்று கூறுறாங்க. அதாவது அதே மாதிரி திரு இந்த வில்லுப்பாட்டை பற்றி காலச்சுவடுகள் வந்து எதில் எழுதி வச்சிருக்காங்கன்னா பனை ஓலையிலேருந்து கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வில்லுப்பாட்டு பற்றி சாமிக்கு சாமி முன்னாடி தெய்வ கோயில் நாட்டார் தெய்வ கோயிலில் பாடுற ஒரு கலையை பனை ஓலையில் எழுதி வச்சு முந்து முந்தைய காலத்திலிருந்து அதை எடுத்திருக்காங்க அப்படின்னு சுடலை மாடல் சாதாரணமாக காணப்படுகிறது. சுடலை மாடன் கதையின் பதினெட்டு ஏட்டு பிரதிகள் ஒரு பஞ்சாயத்தில் கீழ் இருந்த கிராம வீடுகளில் கண்டெடுக்கப்பட்டது என்றும் கூறுகின்றனர். தென் தமிழ்நாட்டில் கிடைக்கின்ற கதை பாடல்களின் தன்மை, அவற்றின் போக்கு கூறும் செய்திகள் ஆகியவற்றின் அடிப்படையில் புராணக் கதைகள், புராணக் கதைகள் அல்ல என்பதையும் பிரித்து பார்க்கின்றனர். கலைஞர்கள் மேடையில் அமர்ந்திருக்கும் நிலையை விளக்கும் பிளாக்மன் வில்லிசை கலைஞர்கள் அரைவட்ட வடிவில் அமைந்திருப்பர். அதாவது முன்புறம் வில்லுக்கட்டு கருவியின் வலதுபுறம் அண்ணாவியும் இடதுபுறம் துணைப்பாடகரும் அமைந்திருப்பார்கள். கட்டை, உடுக்கு, பானை, இடதுபுறம் துணைப்பாடகரும் பானை, உடுக்கு, கட்டை போன்ற இசைக்கருவிற்று இசைப்பவர் மற்றொரு புறமும் உட்கார்ந்து இருப்பர் என்று கூறுகிறார். க அதாவது இடதுபுறம் கலைஞர் இடம்பாடி எனவும் அழைக்கப்படுவர். இந்த வில்லிசை தலைமை புலவர் பொன்னா இருந்தால் துணை பாடகி ஒருவர் துணை பாடகி ஒருத்தரும் இருப்பார் என்று சொல்கிறார்கள். வில்லுப்பாட்டு கலை மரபு வழி வருவதல்ல. இது இணை இக்கலையை அறிந்த குருவின் வீட்டிற்கு சென்று மாணவராக பயில்வது நடைமுறையில் உள்ளது. இவர்கள் ஒத்திகை பார்க்கும் நேரமும் வழக்கமும் இல்லை. கலை நிகழ்ச்சி நடப்ப கலை நிகழ்ச்சி நடப்பதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக பாட வேண்டிய கதையும் வேண்டிய பேச வேண்டியதையும் விவாதிக்கின்றனர். அதாவது வில்லுப்பாட்டை தொடங்குறப்ப பூ இசைக்கருவிகளுக்கு பூஜை நடக்கும். அதன் பின்னர் புலவர் காப்பு பாடல், குருவணக்கம், அவை வணக்கம் அவ ஆகியவற்றை பாடிவிட்டு பாடலிற்கும் கதையை சொல்லத் தொடங்குவார். புலவர் கதையினை பாட்டு வசனமாகவும் விவரித்து பாடுவார். அவர் பாடும்போது கையில் நடன பாணியில் நல்லினங்களோடு அசைத்து பாடுவார். வீசுகோள் நாணில் வீட்டுவார் தட்டுவார். குடம் அடிப்பவர் பத்தியை குடத்தின் வாயிலில் அடித்துக்கொண்டு வாயில் அடித்துக்கொண்டு இடது கை விரலில் அணிந்திருக்கும் இரும்பு மோதிரத்தை தாளத்துக்கு தகுந்தவாறு குடத்துக்கு முதுகுப்புறத்தில் தட்டுவார். இரும்பு மோதிரத்துக்கு பதில் டெம் டெம்னிக்கட்டை எனப்படும் மரத்துண்டினையும் பயன்படுத்துவது உண்டு. உடுக்கு, ஜால்ரா ஆகியவற்றை இசைப்புலவர்கள் பாடலுக்கு ஏற்றவாறு தக்கவாறு இசைக்கின்றனர். புலவரின் பாட்டுக்கும் வசனத்திற்கும் ஏற்ப துணைக்கலைஞர்கள் அம்மா அம்மா என்று கேள்வி கேட்பதும் இடக்காக பேசி நகைச்சுவை நகைச்சுவையூட்டுவதும் உண்டு. தற்போது பெரும்பாலான இடங்களில் ஹார்மோனியம் இசைக்கப்படுகிறது. இருப்பினும் வில்லுப்பாட்டை அதை அதிக சடங்கிலாக கரு கருதும் இடங்களில் ஆரி ஹார்மோனியம் இசைக்கப்படுவது தவிர்க்கப்படுகிறது. வில்லுப்பாட்டு என்ற நாட்டார் நிகழ்த்துக்கலை பண்பாட்டு அடிப்படையில் தற்காலத்தில் நிகழ்த்தப்பட்டாலும் நெல்லை சீமையில் நாட்டார் தெய்வ வழிபாடுடன் முக்கியத்துவம் பெறுகிறது. அதாவது சமூக தொடர்பான விழிப்புணர்வு வில்லுப்பாட்டுகள் சமூக பாதுகா பாதுகாப்பிற்காகவோ வேறு காரணங்களுக்காகவோ அகால மன மரண மரணம் அடைந்தவர்களை தெய்வ நிலைக்கு உயர்த்தி போற்றி வணங்குதல் விவரிக்கப்படுகிறது. ஒரு நாட்டில் கலை வளர்த்தல் கலவரம் வராது. கலைகளுக்கு அரசு செய்யும் செலவு நல்ல விதைப்பு பணி. அது மரமாக ப பல பலன் தரும்போது பலரும் பயன்பெறுவர். அப்படி உருவானதுதான் நாம் உயர்ந்த உருவாகுது நான் உயர்ந்த சமுதாய நன்கு உயர்ந்த சமுதாயமாக விளங்கும். குறிப்பாக தமிழ்நாட்டின் அடையாளமே கலைகள்தான். இக்கலைகளை வளர்க்க நாடு முழுவதும் கலை கல்லூரிகள் இருந்தாலும் நுண்கலைகள் நம்முடைய தனித்த அடையாளத்தை வெளிப்படுத்த உதவுகின்றன. எனவே கலைகளை பயில்வோம். மனித மனத்தை மட்டுமல்லாது சமுதாயத்தை பண்பட வைப்பது இசைக்கல்வி என்று இன்றைய காலத்தில் இன்றியமையாததாக உள்ளது. உலகத்தின் பரிபூர்ண இசைக்கலை மையமாக விளங்கும் தமிழ்நாட்டின் நுண்கலைகளான சிற்பக்கலை, கட்டிடக்கலை, இசைக்கலை, நாட்டியக்கலை, ஓவியக்கலை ஆகிய கலைகளை கற்போம் முறையாக.